அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, அரிப்பு மருந்தோட பெனிஃபிட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ திரும்ப ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். பொதுவாக தோல் அரிப்பை வந்து போக்குறதுக்கு இந்த மருந்து வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அரிப்பை வந்து குறைக்கிறது, தோல் அலர்ஜியை வந்து தணிக்கிறது, குறிப்பாக வந்து அரிப்பு, சரங்கு, சொறி, ஒவ்வாமை இந்த மாதிரி பிரச்சனைங்களுக்கெலாம் வந்து இந்த நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையோட அரிப்பு மருந்துங்கிறது ரொம்பவே நம்மளுக்கு வந்து பயன்படும். ஸோ இதில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் முழுக்க முழுக்க சித்த வைத்தியரின் ஆலோசனைப்படி தயாரிக்கப்படுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. இதை நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரிப்பு இருந்த ஒரு அந்த பிரச்சனை இருந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு வந்து இது நம்மளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அரிப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை சப்போர்ட் பண்ணுங்கள்.